Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மயூரி கலெக்ஷன்ஸில் புது விதமான டிஜிட்டல் பிரிண்டில் புதுசாக வந்து வந்திருக்கக்கூடிய இந்த பொங்கல் ஸ்பெஷல் வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே சாஃப்டி சில்கில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். டிஜிட்டல் பிரிண்ட்டை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி வந்து இறங்கிட்டே தாங்க இருக்குது. ஸோ அதில் இன்றைக்கி ஒரு சில கலெக்ஷன்ஸ் ஆஃப் வெரைட்டிஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து நிறையா கலர்ஸ் இருக்குது பாருங்கள். எல்லோ, க்ரீன், ஆரஞ்ச், அதுக்கப்புறம் ப்ளூ, இந்த பர்பிளிஷ் பிங்க் சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் க்ரீன், ஆரஞ்ச், பெப்சி ப்ளூ, இது மாதிரி நிறையா கலர்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து முந்தானை, இந்த மாதிரி ஜரி நிறைஞ்ச முந்தானை கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்சாக பாரு மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். ஸோ ப்ளவுஸ் இந்த இருக்குது பாருங்கள். ஸோ இத்தனை கலர்ஸில் நான் ஒன்றே ஒன்று உங்களுக்கு ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்றத காமிச்சிருக்கேன். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓப்பன் பண்ணி அந்த வியூ வந்து நல்லா சாஃப்டாக செமையாக இருக்குது. இந்த சாரீ கலெக்ஷன்லாம் உங்களுக்கு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு ஆயிரத்தி முந்நூறுரூபா வரைக்குமே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இந்த டிஜிட்டல் பிரிண்ட் சாஃப்டியில் இருக்குது. ஸோ இது ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸாக. ஸோ இந்த பேட்டர்ன் இல்லாமல் அடுத்து இன்னொரு பேட்டர்ன் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன்லேயும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இன்னும் நிறைய அந்த டிஜிட்டல் பிரிண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ நம்ம எங்கே பார்த்துட்ருக்கோம்னா நம்ம மயூரி கலெக்ஷன்ஸுங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது இந்த பொங்கலுக்கு எங்கே கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஸோ கிளம்பி வாங்க நம்ம மயூரிக்கு. நம்ம மயூரி தெற்கு மாசி வீதியில் மஞ்சனக்காரர் தெருக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய மயூரி ஷோரூம் வந்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான அவைலபிள்ஸ், நிறையா நியூ நியூ வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ இங்கே ரெகுலர் யூஸ் சாரீஸ்லேருந்து functional use, festival use sarees வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த பேட்டர்னில் ஒரு சாரீ பார்த்துடலாம் பாருங்கள். அழகான ஒரு மயில் கழுத்து கலர், இது முந்தானை. ஸோ முந்தானை, ப்ளவுஸ், பார்டர் எல்லாமே உங்களுக்கு ஒரே கலரில் நல்லா அந்த பட்டு ஜரியோட ஷைனிங்னஸோட செமையாக கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாமே ட்ரெண்டியான உங்களுக்கு அந்த டிஜிட்டல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிஜிட்டல் பேட்டர்ன் உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். இது செகண்ட் பேட்டர்ன், இந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ளாரல் டிசைன் இருக்கிறது பார்க்குறோம். ஸோ ரொம்ப அழகாக இருக்குல்ல இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதுலேயும் கலர்ஸ் உங்களுக்கு நிறையவே அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி லீஃபி பேட்டர்ன் ஒரு டிசைன். ஸோ இந்த டிஜிட்டல் பிரிண்ட்ல இவ்வளோ வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ டெய்லி உங்களுக்கு புது புது கலெக்ஷன்ஸ் இறங்கிட்டே தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மதுரை மக்களாக இருந்தீங்கன்னா நேராக கடைக்கு வாங்க, டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் அள்ளிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் ஆஃபர் ஒவ்வொன்று சாரிக்குமே உங்களுக்கு ஆஃபரோட சாரீ கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க நம்ம மயூரியில். பொதுவாக வந்து ஆடிக்கு தான் தள்ளுபடி வரும். பட் நம்ம மயூரியில் தீபாவளிக்கு உங்களுக்கு தள்ளுபடி தந்தாங்க, கிறிஸ்மஸ்க்கு தள்ளுபடி தந்தாங்க, நியூ இயருக்கு தள்ளுபடி தந்தாங்க. கண்டிப்பாக அந்த பொங்கலுக்கு மட்டும் தள்ளுபடி இல்லாமல் எப்படிங்க இருக்கும்? ஸோ செம குவாலிட்டியான சாரீஸ் இந்த பொங்கலுக்கும் தள்ளுபடி விலையில் ஒவ்வொரு சாரீக்கும் தள்ளுபடி உங்களுக்கு வந்து மாறுங்க. ஸோ பெஸ்ட்டு ப்ரைஸில் நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். அடுத்து பாருங்கள், இது அழகான ஒரு ப்ளூ பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய முந்தான ப்ளவுஸ் பார்டர் வர மாதிரியான சாரீ. சாரீ ஃபுல்லாமே லீஃபி டிசைன் பேக்ரவுண்டில் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குல்ல. இதுலேயும் அவைலபிள் கலர்ஸ் எத்தனை இருக்குது. அடுத்த பேட்டர்ன் பாருங்கள்.
ஸோ இந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம மயூரியில் பார்த்துட்ருக்கோம். இந்த பேட்டர்ன் நீங்கள் பார்க்குற ஃபோர்த்து பேட்டர்னுங்க. ஸோ இந்த டிஜிட்டல் பிரிண்ட் சாஃப்டிலே வந்து நிறையா பேட்டர்ன் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இதில் பாருங்கள், பேபி பிங்க் இருக்குது, க்ரீன் இருக்குது, ஆரஞ்ச் இருக்குது, க்ரே இருக்குது. ஸோ ஆரஞ்ச்லேயே லைட்டர் ஷேட் ஆஃப் ஆரஞ்ச் ஒன்று இருக்குது, அழகான லாவெண்டர் இருக்குது, அதுக்கப்புறம் எல்லோ இருக்குது. செம செம கலர்ஸில் வைப்ரண்ட்டான ஒரு லுக்கில் நிறையா உங்களுக்கு அவைலபிள்ஸ் இந்த டிஜிட்டல் பிரிண்டில் நம்ம மயூரியில் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நீங்கள் பூனம் ஸ்டஃப் வேணும், கிரேப் வேணும், பட்டர் சில்க் வேணும், அந்த மாதிரி ரெகுலர் வேர் சாரீஸ்லேருந்து ஆரம்பித்து digital print, tissue, linen, tussar அப்படின்னு எல்லா வகையான கலெக்ஷன்ஸும் நீங்கள் ஒரே இடத்துல வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ பிங்க்கில் வந்து உங்களுக்கு முந்தான பிங்க் பார்டர், பிங்க் ப்ளவுஸில் ரொம்ப அழகாக வந்து அழகுக்கு அழகு சேர்க்கக்கூடிய நம்ம மயூரியில் நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போகலாம். இந்த பொங்கலுக்கு ட்ரெடிஷ்னலான சாரீஸும் இருக்குது, நம்ம ட்ரெண்டியான சாரீஸும் இருக்குது. ஸோ வாங்க சாரீ கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஃபேவரட் வந்து இந்த பேட்டர்னில் லாவெண்டர் தெரியுது பாருங்கள், அதுதான் என்னோடய ஃபேவரட்ங்க. ஸோ உங்கள் ஃபேவரட்டை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.